கொடைக்கானல் அறுபத்தி இரண்டாவது கோடை விழாவில் நாய்கள் கண்காட்சி இன்று பெரும் எதிர்பார்ப்புடன் தொடங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா கடந்த வாரம் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தொடங்கப்பட்ட நிலையில், கோடை விழாவை கொண்டாட வரும் சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றுலாத்துறை சார்பாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிலையில் இன்று ஏழாவது நாளாக பிரையண்ட் பூங்காவில் நாய்கள் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட உயர் ரக நாய்கள் Siberian Husky, German Shepherd, Indian Spitz, Golden Retriever, Spanish Mountain, Rajapalayam, Rottweiler, Scottish Belgium Mount, American Bully Doberman கலந்து கொண்டன. இதில் கலந்து கொண்ட நாய்கள் நான்கு பிரிவுகளின் கீழ் விளையாடி போட்டிகளில் நடைபெற்றது. நாய்கள் கண்காட்சியில் முதல் மூன்று இடத்தை தட்டி சென்ற நாய்களுக்கு மண்டல இயக்குனர் கால்நடைத்துறை சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பான போட்டிகளை நடைபெற்று வருவதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் மிகுந்த ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர்.
V eight Vinod Kodaikanal Golden Retriever. இந்த பெயர்கள் வாசிக்கப்பட்டுள்ள செல்லப்பிராணி உரிமையாளர்கள் தங்கள் செல்லப்பிராணிகளுடன் அரங்கிற்குள்ளே போ நாகப்பிரபு மின்பின் B section other large breed section B two.